무쳐도. 보 어. 난나 난나. 응. 아니다. 퍽. 노래? 나이도. 뭔데 핑크 컬러로 듣고 கூடாமே போயேனக்கு அழகான ஒரு இடத்துல நாங்க வந்து பாத்துட்டோம் சூப்பரான வியூ பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா மிஸ் பண்ணிராதீங்க குனூர் வந்தீங்கன்னா உங்களுக்கு எங்க சொல்லிடுங்க அதிர்கினியா அப்படி யாராவது பாத்துிருந்தீங்க ஐஸ்கிரீம் ஆமா स्क्रीम निकालते हैं क्या नो चले फंजमा ब्राउनी निकालते हैं क्या नो चले ये धूम्र नाइकोटी अबूरवा ये नहीं जीजे कैशमीर गोट इसलिए थ्रिलर आप आए चटनी ज़्यांग का चटनी ताकतर चटनी कोई भी ना चटनी मूंग वगैरह चटनी முடிச்சது பாய் பாய் நீ மீண்டும் சந்திப்போம் உங்கள் உங்களுக்கு சிஸ்டர்ஸ் பாய்